கொரோனாவால் உலக நாடுகள் அனைத்துமே அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. நம் நாட்டில் இதன் பாதிப்புகளை சரி செய்ய, மக்களை பாதிப்பிலிருந்து பாதுகாக்க மத்திய அரசும் பாஜக கட்சியும் பெரும் பணியாற்றி வருகின்றன. இதுவரை பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தமிழகம் உட்பட நாடு முழுவதும் 20 கோடி பேருக்கு உணவுப் பொட்டலங்கள் மற்றும் மோடி கிட் முக கவசங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. கொரோனா தொற்றின் ஆரம்ப கட்டத்தில் வீடு இல்லாத, முகவரி இல்லாத, அரசு பயன்கள் கிடைக்கப்பெற முடியாத ஆதரவற்ற முதியோர்கள், ஊனமுற்றவர்கள் உட்பட 5 கோடி மக்கள் பாதிக்கப்படலாம் என கருதிய அகில இந்திய பாஜக தலைமை இந்த மக்களை கண்டறிந்து அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று உணவளிக்கும் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கூறியது. இதற்காக நாடு முழுவதும் 5 கோடி பாஜக தொண்டர்களை தயார் செய்ய வேண்டும். ஒவ்வொரு பாஜக தொண்டரும் 5 பேருக்கு உணவளிக்கும் நிலையில் அகில பாரத தலைவர் திரு JP Nadda அறிவித்தார். அதன்படி தமிழக பாஜக தலைவர் டாக்டர் எல் முருகன் செயல்முறை திட்டங்களை வகுத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதி தொண்டர்களையும் மாநில நிர்வாகிகளையும் இந்த சேவையில் ஈடுபட ஊக்குவித்தார். தானும் களத்தில் இறங்கி சமூக இடைவெளியோடு மக்களுக்கு உதவிகள் செய்து கட்சி நிர்வாகிகளுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தார். இதன் மூலம் ஊரடங்கு காரணமாக உணவு, நிவாரணப் பொருட்கள் கிடைக்காத மக்களுக்கு உதவும் பணிகளில் தமிழக பாஜக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டது. பாதிக்கப்பட்டுள்ள மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு உணவுப் பொட்டலங்களும் மளிகை பொருட்கள் அடங்கிய மோடி கிட் நிவாரணப் பொருட்கள், கொரோனா பாதுகாப்பு கவசங்கள் அடங்கிய பைகள், செருப்பு, மருத்துவ பொருட்கள், குடித்தண்ணீர் என கடந்த ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 37 லட்சத்திற்கும் அதிகமானவருக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு அடுத்து அடுத்து மாதங்களில் இது இரட்டிப்பானது. ஊரடங்கு தளர்த்தப்பட துவங்கிய போது ஏழை எளிய மக்களுக்கு முகக்கவசங்கள் வழங்கும் பணிகளை மாநிலம் முழுவதும் சரியான வகையில் செய்திட மாநில துணைத் தலைவர்கள் MN ராஜா, சக்கரவர்த்தி, பொதுச் செயலாளர் KT Raghavan, பொருளாளர் SR Sekar, பிரிவுத் தலைவர் AN Rajakannan உட்பட 13 மூத்த நிர்வாகிகள் குழு மாநில தலைவர் டாக்டர் எல் முருகன் அவர்களால் அமைக்கப்பட்டது. இதில் மாநில தலைவர் வழிகாட்டுதலின் பேரில் மாநில துணைத் தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் மகளிர் அணி மூலம் பல தயாரிப்பு வேலைகளை செய்து விநியோகிக்க ஏற்பாடு செய்தது மிகச் சிறந்த ஒரு பணியாக கொள்ளப்பட்டது. ஏழைகளுக்கு அவர்களின் இருப்பிடம் சென்று உணவு வழங்கியதில் மாநில அளவில் இளைஞர் அணியினர் பங்கு பாராட்டிற்குரியது என்றும், குறிப்பாக சென்னை உட்பட மாநகர பகுதிகளில் இளைஞர் அணி நிர்வாகிகள், இதர அணிப்பிரிவு நிர்வாகிகள் அனைவரும் மாவட்ட தலைவர்களுடன் இணைந்து மாநில தலைவரின் அறிவுறுத்தல்படி சேவையாற்றினார்கள். தகவல் தொழில்நுட்ப பிரிவு, ஊடகப் பிரிவு நிர்வாகிகளும் பம்பரமாக சுழன்று சேவை ஆற்றியதாக ஊடகங்களில் செய்திகள் வந்தன. இந்த நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு அப்போது பேட்டியளித்த மாநில தலைவர் டாக்டர் எல் முருகன் அவர்கள், ஊரடங்கு காலத்தில் நாளொன்றுக்கு உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை 5 லட்சம் பேருக்கு வழங்கி வருகின்றோம். அவர்களில் வெளிமாநில தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களே அதிகமாக உள்ளனர். இந்த எண்ணிக்கையை நாளொன்றுக்கு 2-3 மடங்கு அதிகப்படுத்தி இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டு வருகின்றோம் என்றார். அதே நேரத்தில் தானே ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மாநில தலைவர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் தனது இல்லத்திலேயே தினமும் உணவு தயாரித்து சாலையோரம் அவதிப்பட்ட நூற்றுக்கணக்கான ஏழை மக்களுக்கு அனுதினமும் சென்ற ஏப்ரல் மாதங்களில் உணவளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோல அனைத்து மாவட்டத்திலும் உள்ள மாநில நிர்வாகிகள் அந்தந்த மாவட்ட தலைவர்களுடன் இணைந்து பெருமளவில் அந்தந்த மாவட்ட மக்களுக்கு உதவிகள் செய்தனர். பாஜக ஆதரவாளர்களும் பரிவார் அமைப்பினரும் இந்த நிர்வாகிகளுடன் இணைந்தும் அவர்களை தனித்தனியாகவும் மக்கள் சேவை செய்தார்கள். மாநில தலைவர் டாக்டர் எல் முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் மக்களுக்கு உதவி செய்ததோடு கொரோனா பாதுகாப்பு விதிகள் மற்றும் வழிமுறைகளை எடுத்துச் சொல்லி பொதுமக்கள் மத்தியில் மிகச் சிறப்பான முறையில் துண்டு பிரசுரங்கள் மூலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். கொரோனா நெருக்கடி காலத்தில் தமிழக பாஜகவால் விநியோகிக்கப்பட்ட உணவுப் பொட்டலங்கள் 57,30,662 என்றும் சமையல் செய்ய தேவையான பொருட்கள் அடங்கிய மோடி கிட் மக்களுக்கு வழங்கப்பட்ட பைகளின் எண்ணிக்கை மட்டும் சுமார் 16,52,296 என்றும் வழங்கப்பட்ட முகக்கவசங்கள் எண்ணிக்கை 21,13,300 என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் வழங்கப்பட்ட மருத்துவ உபகரணங்களின் எண்ணிக்கை 16,69,185 என்றும் மேற்கண்ட சேவை பணிகளை நிறைவேற்ற 1,01,631 பாஜகவினர் நிதியுதவி செய்ததாக சென்ற மே மாத இறுதி வரை உள்ளதாக ஒரு கணக்கு சொல்கின்றது. நாட்டில் நெருக்கடி காலத்தில் ஒரு அரசியல் கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு பாஜக என்றுமே முன்னோடி என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளது. பாரத் மாதா கி ஜெய்.